கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யாத்திராகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம். உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று மோசேயை பார்த்து தேவன் உடன்படிக்கை பண்ணுவதாக நாம் வாசிக்கிறோம். இந்த நாளிலே அந்த உடன்படிக்கையின் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் ஆபிரகாமோடு கூட இருந்தார், யாக்கோபோடு கூட இருந்தார், யோசேப்போடு கூட இருந்தார், தாவீதோடு கூட இருந்தார். அந்த தேவன் இந்த நாளிலே உங்களோடு கூட இருக்கிறார். எதற்காக நம்மோடு கூட இருக்கிறார் என்றார், பூமி எங்கும் எந்த ஜாதியினிடத்திலும் செய்யப்படாத அதிசயமான காரியங்களை நம் நடுவிலே செய்வதற்காக நம்மோடு கூட இருக்கிறார். அந்த நம்மோடு கூட இருக்கிற தேவன் மிகவும் பயங்கரமானவர். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் நினைத்திராத, எதிர்பார்த்திராத, அறியாத அநேக காரியங்களை இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் செயல்படுத்த விரும்புகிறார். ஆகவே சவால்களை கண்டு எதிர்ப்புகளை பார்த்து சோர்ந்து போய்விடாதீர்கள். உங்கள் திராணிக்கு மிஞ்சின காரியங்களை உங்களை கொண்டே தேவன் செய்ய போதுமானவர். ஏனென்றால் உங்களோடு கூட இருக்கும் கர்த்தர் பயங்கரமானவர். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, நீர் பயங்கரமான காரியங்களை செய்கிறதுனால் எங்களுக்கு நீதியுள்ள உத்தரவு அருளுகிறீர் என்று சொல்லுகிறார். கர்த்தர் நீதியுள்ள நியாயாதிபதி. நீங்கள் பாதிக்கப்பட்ட விஷயங்களிலே தேவன் உங்களுக்கு நீதியுள்ள உத்தரவு அருளுவார். அப்பொழுது உங்களுக்கு விரோதமாய் பேசின உங்கள் சத்துருக்கள் உங்களுக்கு இச்சகம் பேசி அடங்குவார்களாம். இப்படி தேவன் உங்களோடு கூட இருப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை தேவன் அடுத்த வசனத்திலே கட்டளையாக சொல்லுகிறார். இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிறதை கைக்கொள் என்று சொன்ன தேவன், நான் உடன்படிக்கை பண்ணின காரியங்களை குறித்து நீ எச்சரிக்கையாயிரு. உன் நடுவிலே இருக்கிற தேவன் விரும்பாத காரியங்களை உங்களை விட்டு விலக்கும் பொழுது தேவன் உங்கள் நடுவிலே வாசமாயிருக்கிறார். வாசமாயிருப்பதோடு மாத்திரமல்ல, அவர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்ய போதுமானவர். நாம் தேவன் விரும்பாத காரியங்களை செய்வோமானால் அந்த காரியங்களே நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு கண்ணியாக இருக்கும். ஆகவே தேவனை விட்டு விலகச் செய்கிற எந்த காரியமாய் இருந்தாலும் அதை தூரப்படுத்த தேவன் விரும்புகிறார். இதை மோசே ஒரு ஜெபமாக ஏறெடுக்கிறார் ஒன்பதாம் வசனத்திலே. ஆண்டவரே, உடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் எங்கள் நடுவிலே ஆண்டவர் எழுந்தருள வேண்டும். நீரோ எங்கள் அக்கிரமத்தையும் எங்கள் பாவத்தையும் மன்னித்து எங்களை உமக்கு சுதந்திரமாக ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லுகிறார். தேவன் நம்மை சுதந்திரமாய் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்ய முடியும். அதற்கு நம்முடைய பாவங்களும் நம்முடைய அக்கிரமங்களும் அவருடைய ஆசீர்வாதத்திற்கு தடையாய் இருக்கக்கூடாது. ஆகவே தேவன் நம்மை விட்டு விலக்க வேண்டிய பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் நீக்கி நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வதற்கு நம்மை நாம் தேவனுடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவனே, நான் உம்மை என்னை உமக்கு அர்ப்பணிக்கிறேன், என்னோடு கூட இருந்து நீர் பெரிய காரியங்களை செய்யும் என்று நாம் தேவனிடத்திலே கெஞ்சி நிற்கும் பொழுது அவர் நம்மோடு கூட இருப்பதோடு மாத்திரமல்ல, நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த செய்ய அவர் போதுமானவர். ஆகவே தேவனுடைய கரங்களிலே அர்ப்பணிங்கள், பெரிய காரியங்களை எதிர்பாருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்ற வேத வார்த்தையின்படி இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். உடைய பிள்ளைகளை எதிர்பார்த்திருக்கிற ஆண்டவரே, நம்பியிருக்கிற காரியங்களை உடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் வாய்க்க பண்ணுவீராக. இவர்களுடைய ஆசீர்வாதத்திற்கு ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய பாவங்கள் அக்கிரமங்கள் ஒருபோதும் தடையாயிராதபடி மன்னித்து உம்முடைய சுதந்திரமாய் நீர் ஏற்றுக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். உடத்தில் வருகிற ஒருவனையும் புறம்பே தள்ளாத தேவன் இந்த நாளிலும் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட இருப்பீராக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். வழி இதுவே, இப்படியாக செல் என்று சொல்லுகிற தேவ சத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய காதுகளிலும் கேட்கப்படுவதாக. பாவத்திற்கு விலகியோட தங்களை காத்துக்கொள்ள கர்த்தாவே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. எங்கள் முற்பிதாக்களோடு இருந்த தேவன் ஆண்டவரே எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதிக்கும்படியா எங்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, பயங்கரமான காரியங்களை செய்கிற தேவன் கூட இருந்து நடத்துங்க. தாழ்த்தி உம்முடைய கரங்களில் அர்ப்பணிக்கிறேன். பொறுப்படுத்தி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.